नमस्ते मोदी जी।
नमस्ते नमस्ते।
नमस्ते मोदी जी।
क्या नाम? तो क्या कर रहे थे यहाँ?
मोदी जी नमस्ते।
नमस्ते नमस्ते नमस्ते।
नमस्ते नमस्ते।
तुम मोदी जी को जानते हो तुम लोग?
यस, मैंने आपकी वीडियो टीवी में देखी है।
कहाँ देखा था?
मैंने भी आपको, हाँ अंकल, मैंने आपका फोटो देखा था वही।
टीवी में? क्या करता था मैं टीवी में? क्या क्या देखा था टीवी में? हाँ, क्या नाम तेरा? यहाँ क्या खेलते हो तुम लोग? दिखाओ मुझे क्या करते हो।
இன்றைய அரசியல்வாதிகளில் குழந்தைகளை கவர்ந்த ஒரே அரசியல்வாதி பிரதமர் மோடி மட்டுமே. இதற்கு காரணம், பிரதமர் மோடி தான் ஒரு நாட்டின் பிரதமர் என்பதையே மறந்து குழந்தைகளோடு அவர்களுக்கு இணையாக பேசுவதும் பழகுவதும் விளையாடுவதும் தான். பெரும்பாலான அரசியல் தலைவர்களிடம் பாதுகாப்பு என்ற பெயரில் குழந்தைகளை கூட அணுக விட மாட்டார்கள். ஆனால் பிரதமர் மோடி இதற்கு விதிவிலக்கு. குழந்தைகளை பார்க்கும்போது அவர்களை அணுகி அவர்களோடு உரையாடுவதற்கு பிரதமர் மோடி சற்றும் தயங்குவதில்லை. அந்த வகையில் சமீபத்தில் வெளியான வீடியோ ஒன்றில் பிரதமர் மோடி ஒரு பாலர் பள்ளிக்கு வருகை தருவதை பார்க்க முடிகிறது. மோடியை பார்த்ததும் அங்கிருந்த குழந்தைகள் கொஞ்சமும் தயக்கமின்றி நமஸ்தே மோடிஜி என அவரிடம் ஓடிப்போய் அவரை கட்டி அணைத்துக் கொள்கின்றனர் மற்றும் அவரை நேரில் பார்த்தது குறித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றனர். பிரதமரும் குழந்தைகளுடன் கனிவான குரலில் உரையாற்றுகிறார். தொடர்ந்து அந்த குழந்தைகள் பிரதமர் முன்னிலையில் ஓவியம் வரைந்து காட்டுவது, விளையாடுவது போன்ற தங்களது தனி திறமைகளை நிகழ்த்தி காட்டி பிரதமரை அசர வைத்தார்கள்.